உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய cholan sol veechu வலையொலியில் சமீபத்தில் வெளியாகி மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்திய ரஜினி கமல் இணைந்து நடிக்கிற திரைப்படம் தலைவா 173. இந்த திரைப்படத்தை மதிப்புக்குரிய இயக்குனர் sundar C அவர்கள் இயக்குவதாக திட்டமிட்டு வேலைகள் வேகமாக நடந்தது. அந்த திரைப்படத்திலிருந்து sundar C அவர்கள் விலகி கொண்டார். ஏன், அதற்கு பின்னணி என்ன என்பது குறித்து பார்க்க இருக்கிறோம். ரஜினி கமல் இணைந்து நடிப்பதென்பது தொடக்க காலத்தில் இருந்து, அதாவது ரஜினிகாந்தினுடைய முதல் திரைப்படம், அதாவது 1975 கே பாலச்சந்தர் அவர்கள் இயக்கிய அபூர்வ ராகங்கள் திரைப்படத்தில் இருந்து தொடங்கியது. ரஜினி கமல் இருவரையும் இணைத்து வைத்து அதிக படங்கள் இயக்கியது மதிப்புக்குரிய இயக்குனர் கே பாலச்சந்தர் அவர்கள்தான். கிட்டத்தட்ட 7 திரைப்படங்கள் எடுத்திருக்கிறார். அதாவது 3 முடிச்சு, அவர்கள், அபூர்வ ராகங்கள், நினைத்தாலே இனிக்கும் போன்ற திரைப்படங்களை எல்லாம் அவர் எடுத்திருக்கிறார். அதன் பிறகு நீண்ட இடைவெளிக்கு பிறகு மதிப்புக்குரிய பஞ்சு அருணாச்சலம் அவர்களும் இளையராஜா அவர்களும் இணைந்து இவர்கள் இருவரையும் இணைத்து வைத்து ஒரு திரைப்படம் செய்ய வேண்டும் என்கிற முயற்சியை மேற்கொண்டார்கள். ஆனால் அந்த முயற்சி தோல்வியில் முடிந்தது. சமீபத்தில் ஒரு விழாவில் பேசுகிற போது கமலஹாசன் அவர்கள் ஒரு அறிவிப்பை செய்தார். அதாவது, நாங்கள் இருவரும் நண்பர்களாக இணைந்து நடித்து கொண்டிருந்தோம். அதாவது ஒரு பிஸ்கட்டை ரெண்டாக உடைத்து ஆளுக்கு பாதியாக கொடுத்தாங்க. எங்கள் இருவருக்கும் ஒரு கட்டத்தில் முழு பிஸ்கட்டையும் நாங்களே சாப்பிட வேண்டும் என்கிற ஆசை ஏற்பட்டது. அதனால் நாங்கள் இருவரும் இணைந்து நடிக்கக்கூடாது என்று விலகிவிட்டோம். தொடர்ந்து நாங்கள் முழு பிஸ்கட்டையும், அவர் ஒரு பிஸ்கட்டையும் நான் ஒரு பிஸ்கட்டையும் சாப்பிட்டு வந்தோம். இந்த கடந்த அந்த 50 ஆண்டு காலத்தில் நாங்கள் ஒரு மனநிலைக்கு இன்றைக்கு வந்திருக்கிறோம். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரை பிஸ்கட்டே நமக்கு போதும் அப்படிங்கிற மனநிலைக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். ஆகவே நாங்கள் இருவரும் இணைந்து நடிக்க திட்டமிட்டு இருக்கிறோம் அப்படின்னு ஒரு மேடையில் அவர் பேசினார். அது கமல் ரஜினி ரசிகர்களிடையே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த இரண்டு உச்ச நட்சத்திரங்களும் சூப்பர் ஸ்டாரும் இணைந்து நடித்தால் மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிற நிலையில ஆவலோடு அந்த படத்தை எதிர்பார்த்தார்கள். அந்த படத்துக்கான அறிவிப்பும் வந்துச்சு. அந்த படத்தை இயக்க போறது யாரு என்கிற கேள்வி எழுந்தது. அந்த லிஸ்ட்ல கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் இருந்தாங்க, நெல்சன் இருந்தார், அட்லி இருந்தார், இப்படி இன்றைக்கு லோகேஷ் கனகராஜ் இருந்தாங்க. இப்படி இன்றைக்கு இருக்கக்கூடிய இளம் தலைமுறை இயக்குநர்கள் எல்லாம் அந்த வரிசையில் இருந்தார்கள். ஆனால் ராஜ்கமல் இன்டர்நேஷனல் ஒரு அறிவிப்பை செய்தது. அது என்னன்னா, அந்த திரைப்படத்தை இயக்க போறது sundar C அப்படிங்கிற அறிவிப்பை செய்தது. sundar C இந்த இரண்டு கதாநாயகர்களையும் வைத்து திரைப்படம் செய்த ஒரு இயக்குனர். ஆகவே ஒரு ஜனரஞ்சகமான இயக்குனர் என்பதால் ஒரு ஜனரஞ்சகமான திரைப்படத்தை கொடுப்பதற்கு sundar C அவர்கள் மிகவும் பொருத்தமானவர் அப்படிங்கிற மனநிலையோடு இவர்கள் இருவரும் அவரை தேர்வு செய்திருக்கிறார்கள் என்று எல்லோரும் நினைத்தார்கள். தலைப்பு என்று வருகிற போது தலைவர் 173 என்று தலைப்பு வைக்கப்பட்டிருக்கிறதா பரபரப்பா செய்திகள் வெளியானது. தலைவர் அப்படின்னு சொன்னா அது ரஜினிகாந்த் அவர்களை தான் எல்லாரும் தலைவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப கமல் அவர்கள் அந்த தலைப்பை விட்டு கொடுத்திருக்காரா, இல்ல இப்போ ஒரு அடையாளமா தலைவர் 173 என்று வைத்திருக்கிறார்களா என்கிற கேள்வி எழுந்தது. இப்ப அடுத்த கட்டமா ECR ரோட்ல இந்த திரைப்படத்துக்கான கதை விவாதம் நடந்தது. இது எப்படி திட்டமிட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது 2026 ஏப்ரல் மாதம் படப்பிடிப்பு தொடங்கி அக்டோபர் மாதம் படப்பிடிப்பை முடித்து விட வேண்டும். 2027 பொங்கலுக்கு கோலாகலமாக இந்த திரைப்படம் வெளியிடப்பட வேண்டும் என்று மிக சிறப்பாக திட்டமிடப்பட்டு இந்த திரைப்படம் தொடங்கப்பட்டிருக்கு. திரைப்படத்தினுடைய கதை விவாதம் பல சிக்கல்களை உருவாக்கி இருக்கிறது. கதை விவாதத்தில் sundar C அவர்கள் ஈடுபட்டிருந்த போது அந்த கதை விவாதத்தில் ரஜினிகாந்த் அவர்களுடைய சார்பில் வந்து கலந்துக்கிட்டவங்க, கமலஹாசன் அவர்கள் சார்பில் வந்து கலந்துக்கிட்டவங்க, இவங்க இருவருக்குமான சில முன்ன பின்னையான முரண்பாடுகளுக்குள்ள மதிப்புக்குரிய இயக்குனர் sundar C அவர்கள் மாட்டிக்கிட்டு இருக்கார். அது அவருக்கு பல சங்கடங்களை உருவாக்கி இருக்கிறது. ஒரு இயக்குனராக இப்படியான ஒரு பெரும் வாய்ப்பை, இது என் கனவு, இவர்கள் இருவரையும் தனித்தனியாக நான் இயக்கி இருக்கிறேன், இருவரையும் ஒன்றாக இயக்குவது என்பது யாருக்கும் கிடைக்காத பெரும் வாய்ப்பு, அதை நான் பெற்றிருப்பது எனக்கு பெரும் மகிழ்ச்சி என்று சொன்ன sundar C அவர்களுக்கு ஒரு பெரிய தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இப்படியாக கதை விவாதத்தை நடத்தி ஒரு கதையை முடிவு பண்ணி அது அவருடைய பாணிக்கு அது ஒத்து வரலை அப்படின்னு சொன்னா படத்தை இயக்குவது சிரமம் உருவாகிவிடும் என்கிற ஒரு சூழலில் தான் ரொம்ப நேர்மையா, ரொம்ப யதார்த்தமா ஒரு அறிவிப்பை செய்துவிட்டு நியாயமாக விலகி இருக்கிறார் மதிப்புக்குரிய sundar C அவர்கள். எதிர்பாராத சூழ்நிலையில நான் இந்த படத்தை இயக்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது என்று ஒரு அறிவிப்பை செய்துவிட்டு விலகி இருக்கிறார். இது ஒரு பெரிய அதிர்ச்சியை இன்றைக்கு தமிழ் சினிமா வட்டாரங்களில் ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த திரைப்படம் போல இதுக்கு முன்னாடி ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்பதாக அறிவிக்கப்பட்டு பல திரைப்படங்கள் நின்று போயிருக்கு. 2011 KS Ravikumar அவர்கள் இயக்கிறதா ஒரு திரைப்படம் அறிவிக்கப்பட்டுச்சு. அந்த திரைப்படத்துக்கு பேர் வந்து ராணா. ராணா என்கிற அந்த திரைப்படம் ரஜினிகாந்த் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனதுனாலையும், அவர் உடல்நிலை சரியாகி வந்ததுக்கு அப்புறம் பட்ஜெட்ல ஏற்பட்ட குளறுபடிகள்னாலையும் அந்த திரைப்படம் கைவிடப்பட்டிருக்கு. அதே போல மதிப்புக்குரிய இயக்குனர் KS Ravikumar இயக்க ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்பதாக இருந்த திரைப்படம் ஜக்குபாய். அந்த திரைப்படம் கதை விவாதம் நடந்து கொண்டிருக்கிற போதே அதன் முழு கதையும் இணையதளங்களில் கசிந்து விட்டது என்கிற ஒரு செய்தி படக்குழுவினருக்கு பேர அதிர்ச்சியை கொடுத்தது. அதனால் ரஜினிகாந்த் அவர்கள் அந்த திரைப்படத்தை நாம் எடுக்க வேண்டாம், கைவிட்டு விடலாம் என்று அந்த நேரத்தில் ஜக்குபாய் திரைப்படம் கைவிடப்பட்டதாக ஒரு செய்தி வெளிவந்தது. அதே மாதிரி மதிப்புக்குரிய இயக்குனர் சங்கர் அவர்கள் ரோபோ 2 என்று ஒரு படத்தை வந்து இயக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி ரஜினிகாந்த் அவர்களிடம் கதையெல்லாம் சொல்லி அது இந்த வேலையெல்லாம் தொடங்கிய நிலையில் அந்த திரைப்படம் கைவிடப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையும் விட ஹைலைட்டா இன்றைக்கு சுந்தர் சிக்கு என்ன மாதிரியான ஒரு நெருக்கடி ஏற்பட்டுச்சோ அதே மாதிரியான ஒரு நெருக்கடி மதிப்புக்குரிய இயக்குனர் வசந்த் அவர்களுக்கு ஏற்பட்டது. கிட்டத்தட்ட 90களில் 91, 92 காலகட்டத்தில் கவிதாலயா புரொடக்ஷன், அதாவது வசந்த் அவர்கள் தொடர்ச்சியாக பாலச்சந்தர் அவர்களிடம் உதவியாளராக இருந்தவர். அவருடைய தாய் வீடு கவிதாலயா. கவிதாலயா தான் ரஜினிகாந்துக்கும் தாய் வீடு. ரஜினிகாந்த் அவர்களை வைத்து வசந்த் அவர்கள் ஒரு படம் இயக்க வேண்டும் என்று மதிப்புக்குரிய இயக்குனர் பாலச்சந்தர் அவர்கள் விரும்பினார்கள். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வசந்த் வந்து ஒரு இண்டிவிஜுவாலிட்டி உள்ள இயக்குனர், தனித்துவம் உள்ள ஒரு இயக்குனர். அவருடைய காம்பினேஷன்ல ரஜினிகாந்த் நடித்தால் அது ஒரு தனிச்சிறப்பான திரைப்படமா வரும் அப்படின்னு சொல்லி ரஜினிகாந்த் அவர்கள் விரும்பினார். இயக்குனர் வசந்த் அவர்கள் பாலச்சந்தர் கிட்ட வந்து உதவியாளராக இருக்கிற காலகட்டத்தில் இருந்து ரஜினிகாந்த் அவர்களுக்கு தெரியும் என்பதால் அவர் வசந்த் அவர்களை குறைத்து மதிப்பிட்டாரா என்னன்னு தெரியல. கதை விவாதத்தில் ரஜினிகாந்த் அவர்கள் சில பேரை வந்து கொண்டுகிட்டு வந்தார்.
அதுல வசந்துக்கும் அந்த கதை விவாதத்தில் பங்கெடுத்தவர்களுக்குமான முரண்பாடு தொடர்ந்து உருவாச்சு. கேரக்டரைசேஷனை மாத்துறது. ரஜினிகாந்த் அவர்கள் தலைப்பில் இருந்து முதல் முதலாக எல்லாவற்றிலும் தலையிட ஆரம்பிச்சார். இது வசந்த் என்கிற தன்னுடைய இண்டிவிஜுவாலிட்டியோட தன்னுடைய திரைப்படம் வரணும், தன் முத்திரைகளோட திரைப்படம் வரணும்னு விரும்புகிற ஒரு இயக்குனருக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதனால அவர் நேராக போய் தன்னுடைய குருநாதர் பாலச்சந்தர் அவர்களை சந்தித்து இந்த திரைப்படத்தை என்னால் இயக்க முடியாது என்று அவர் ஒதுங்கிட்டார். ஒரு இரண்டொரு நாட்களில் பாலச்சந்தர் அவர்கள் அடுத்தது அதே திரைப்படத்தை, அதே அண்ணாமலை திரைப்படத்தை சுரேஷ் கிருஷ்ணாவை வைத்து வசந்த் அவர்கள் எந்த கதையை முடிவு செய்தாரோ, எந்த பாடல்களை அவர் கம்போஸ் பண்ணாரோ, எந்த டெக்னீஷியனோட வேலை செய்யணும்னு நினைச்சாரோ அதை எல்லாத்தையும் அப்படியே வச்சுக்கிட்டு இயக்குனரை மட்டும் மாற்றி சுரேஷ் கிருஷ்ணாவை வச்சு அண்ணாமலை என்கிற திரைப்படத்தை கொண்டு வந்தாங்க. அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு sundar C அவர்களுக்கும் ஏற்பட்டிருக்கிறது. சில இயக்குனர்கள் தங்களுடைய தனித்துவத்தை எந்த காரணம் கொண்டும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். என்னுடைய திரைப்படம் என்றால் அது இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி இங்கே மட்டும் இல்லை, ஹாலிவுட்ல கூட இந்த பிடிவாதம் உண்டு. நீங்க கிறிஸ்டோபர் லோலன் திரைப்படம் என்றால் அது இப்படித்தான் இருக்கும், குவன்டின் டொராண்டனோ படம் என்றால் அது இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவரவர்களுக்கு ஒரு தனித்துவம் இருக்கும். ஹிச்காக் திரைப்படம் என்று சொன்னால் அது இப்படித்தான் இருக்கும். அதுபோலதான் இங்க இருக்கக்கூடிய இயக்குநர்களுக்கும், இப்ப நீங்க sundar C திரைப்படங்கள் என்று சொன்னால் அவைகள் இப்படித்தான் தனித்துவத்தோடு இருக்கும். இயக்குனர் வசந்த் திரைப்படம் என்று சொன்னால் அவைகள் இப்படித்தான் இருக்கும். இயக்குனர் KS Ravikumar அவர்களுடைய திரைப்படம் என்று சொன்னால் அது இப்படித்தான் இருக்கும் என்கிற அவர்களுடைய தனித்துவம் இங்கே இருக்கு. அந்த தனித்துவம் கேள்விக்கு உட்படுத்தப்படுகிற போது நிச்சயமாக அந்த இயக்குனர்கள் காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டாங்க. அந்த வகையில தான் இன்னைக்கு sundar C அவர்கள் அந்த திரைப்படத்திலிருந்து விலகி இருக்காங்க. அதே நேரத்துல இன்னொரு பெரிய முரண்பாடும் இந்த படத்துல இருந்திருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாரை இயக்குனரா போடுவது என்பதில் ரஜினிகாந்துக்கும் கமலஹாசனுக்கும் கருத்து வேறுபாடு இருந்திருக்கிறது. கமலஹாசன் அவர்கள் ரஜினிகாந்த் அவர்களையும் வைத்து வெற்றி கொடுத்த ஒருத்தர். அருணாச்சலம் ஒரு மிகப்பெரிய வெற்றி திரைப்படம், அன்பே சிவம் ஒரு வெற்றி திரைப்படம். இது ரெண்டு படத்தையும் எடுத்த ரெண்டு பேருக்கும் நெருக்கமான இயக்குனர் sundar C அவர்கள் இருந்தா ஜனரஞ்சகமா ஒரு திரைப்படத்தை எடுப்பாரு அப்படின்னு கமல் அவர்கள் நினைத்திருக்கிறார்கள். ஆனால் ரஜினிகாந்தோட ஃபார்முலா எப்பவுமே வேற. அவர் எப்படின்னு கேட்டீங்கன்னா, மார்க்கெட்ல யார் இருக்கா, கரண்ட்ல யாரு வெற்றி கொடுத்துருக்கா, யார் இளைய தலைமுறை சிந்தனையாளர்கள் அப்படிங்கிறத தான் அவர் பார்ப்பார். இளையராஜா என்னதான் தனக்கு மிகப்பெரிய அடையாளத்தை கொடுத்த ஒரு இசையமைப்பாளர் என்றாலும் மார்க்கெட்ல ரகுமான் என்று ஒருத்தர் வர்றாரு அப்படின்னு சொன்னா இளையராஜாவை விட்டு விட்டு ரஜினிகாந்த் அழுத்தம் கொடுப்பார், ரகுமான மியூசிக் டைரக்டரா போடுங்க. ரகுமானும் பெரிய இசையமைப்பாளராக இந்திய அளவில் கோல வச்சு கொண்டிருக்கிற நேரத்துல தமிழ் சினிமாவில் அனுருத் அப்படின்னு ஒரு இளம் பையன் பெரிய அளவுல எழுந்து வந்தால் உடனே ரஜினிகாந்த் அனுருத்தை இசையமைப்பாளராக போடுங்கன்னு சொல்லுவார். அதே மாதிரிதான் ரஜினிகாந்த் இயக்குனர்கள் கரண்ட்ல யாரு ஜெயிக்கிறான்னு பார்த்துக்கிட்டே இருப்பார். அந்த ஜெயிக்கிற குதிரையை கூப்பிட்டு தனக்கு ஒரு கதை பண்ண சொல்லி அந்த படங்கள்ல நடிக்கிறது தான் ரஜினிகாந்த் அவர்களினுடைய ஃபார்முலா. இது வரைக்கும் அப்படித்தான் இருந்திருக்கு. அப்படித்தான் sundar C ஒரு காலகட்டத்தில் உள்ளத்தை அள்ளித்தா போன்ற மிகப்பெரிய திரைப்படங்களை, வெற்றி திரைப்படங்களை கொடுத்திருந்த போது அவரை அழைத்து அருணாச்சலம் திரைப்படத்தை செய்ய சொல்லியிருந்தார். அந்த வகையில் ரஜினிகாந்த் அவர்களினுடைய தேர்வாக லோகேஷ் கனகராஜ் இல்லைன்னா வில்சன் இல்லைன்னா கார்த்திக் சுப்புராஜ் போன்றவர்களை வைத்து அந்த ரஜினி கமல் இணைகிற திரைப்படத்தை செய்ய சொல்ல வேண்டும். அந்த லிஸ்ட்ல அட்லியும் இருக்கிறார். ஆகவே இந்த இளம் தலைமுறை இயக்குநர்களை வைத்து நாம் வந்து அந்த திரைப்படத்தை செஞ்சோம் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு இருக்கிற யங் ஜெனரேஷன் பீப்புளுக்கு அது ஜனரஞ்சகமா இருக்கும் அப்படின்னு ரஜினிகாந்த் அவர்கள் நினைத்திருக்கிறார்கள். இந்த முரண்பாடும் இந்த பிரிவுக்குள்ள இருக்கிறதா இணையதளங்கள்ல செய்திகள் கசிந்து கொண்டிருக்கிறது. எது எப்படியோ, எப்படி பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் இளையராஜா அவர்கள் இணைந்து இவர்கள் இருவரையும் இணைத்து விட வேண்டும் என்று முயற்சி செய்த அந்த திரைப்படம் கைவிடப்பட்டதோ, எப்படி KS Ravikumar அவர்கள் இயக்குவதாக இருந்த ராணா திரைப்படம் கைவிடப்பட்டதோ, அதே மாதிரி இன்னொரு செய்தியையும் சொல்றாங்க. மகேஷ் பாபு அவர்களோடு இணைந்து ரஜினிகாந்த் அவர்கள் நடிக்கிறதா இருந்த தெலுங்கு திரைப்படமும் இது மாதிரியான சில காரணங்களால கைவிடப்பட்டதாகவும் சில குறிப்புகள் சொல்லுது. இதுபோல மீண்டும் ரஜினி கமல் இணையணும், ராஜ்கமல் இன்டர்நேஷனல் என்கிற கமலஹாசனின் அந்த தயாரிப்பு நிறுவனம் தயாரிக்கிற இந்த திரைப்படம் பெரிய அளவுல உலகளவில் இருக்கக்கூடிய தமிழர்களால் எதிர்பார்க்கப்பட்ட திரைப்படம். இந்த திரைப்படம் கைவிடப்படக்கூடாது. இந்த திரைப்படம் இருவரும் கமலஹாசனும் ரஜினிகாந்தும் உட்கார்ந்து பேசி இருவரும் மனம் ஒத்து இந்த திரைப்படத்தில் திரும்பவும் sundar C அவர்களை சமாதானம் பேசி அவருக்கு என்ன பிரச்சனை என்பதை உட்கார்ந்து விவாதித்து சரி செய்து அறிவித்தபடி அவரையே இந்த படத்தை இயக்க வைக்க வேண்டும் என்கிற முயற்சியும் எடுக்கப்பட்டிருப்பதாக இணையதளங்களில் செய்தியாக நாம் அறிகிறோம். அப்படி ஒரு வேளை முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு என்ன மாதிரியான சிக்கல்கள் sundar C அவர்களுக்கு உருவானது என்கிற அந்த சிக்கலை சரி செய்து அவரே இந்த திரைப்படத்தை மீண்டும் இயக்கினால் பெரும் மகிழ்ச்சி. அந்த மாதிரியான அந்த முயற்சி வெற்றி அடையுமா? மதிப்புக்குரிய இயக்குனர் sundar C அவர்கள் திரும்பவும் தனக்கு ஏற்பட்ட அந்த மனச்சிக்கல்களை, தனக்கு ஏற்பட்ட அந்த தடைகளை எல்லாம் நீக்கி தகர்த்து Thalaivar173 திரைப்படத்தை வெற்றி திரைப்படமாக கொண்டு வர cholan sol veechu சார்பில் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.